AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம 63 நாயன்மார்கள்ல வந்து தீண்டாமையை ஒழித்து தாய்ச்சமயத்தை காத்தவர்களை பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அதுல வந்து இரண்டாவதாக வரக்கூடியவர் வந்து திருநீலநக்க நாயனார். இவர் வந்து சோழ நாட்டுல வந்து சாத்தமங்கை அப்படிங்கிற ஊர்ல வந்து அந்தணர் மரபுல பிறந்து இவர் வந்து சிவபெருமானுடைய பூஜையெல்லாம் பண்ணிட்டு வராரு. இவர் வந்து அந்தணரா இருந்தாலும் இந்த தீண்டாமை இல்லை அப்படிங்கிறத வந்து எப்படி வந்து நிலைநாட்டினார் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம வந்து இதுல வந்து பார்க்க போறோம். இவர் வந்து சாத்தமங்கை கோவில பூஜை பண்றப்ப இவருடைய தன்னை மனைவியும் கூட்டின்னு போய் பூஜை பண்ணுவாராம். ஏன்னா பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து கொடுத்து உதவுவதற்கு அவருடைய துணைவியாரையும் வந்து கூட அழைச்சிட்டே போவாரு. ஒரு நாள் வந்து இவர் வந்து கோவில்ல போய் ஒரு திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு சிவனுக்கு பூஜையெல்லாம் செய்யும் பொழுது இவர் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஜபம் செய்துட்டே வந்துட்டு இருக்காரு. அப்பொழுது வந்து இவருடைய அருகில வந்து இவர் மனைவி அமர்ந்து கொண்டு தரிசனம் பண்ணிட்டு இருக்கா. அந்த சமயத்துல ஒரு சிலந்தி ஒன்று வந்து அந்த இறைவனுடைய திருமேனி மீது விழுந்துட்டான். அதை பார்த்து அந்த அம்மையார் வந்து தாய் உள்ளத்தினுடன் அந்த திருமேனியில விழுந்திருக்கக்கூடிய அந்த சிலந்தியை வந்து தன் வாயால் ஊதி அதை வந்து தள்ளி விட்டுறா. இதை பார்த்த வந்து இந்த திருநீலநக்க நாயனாருக்கு என்ன கோபம் வந்துடுது. நீ எப்படி வந்து இந்த எச்சில் இருக்கக்கூடிய அந்த வாயினால ஊதி வந்து அந்த சிலந்தியை தள்ளி நீ தவறு செய்து விட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, கோபப்பட்டுட்டு தன்னுடைய மனைவி ஒதுக்கி வச்சுடுறாரு. அந்த மனைவியும் வந்து அன்று கோவிலே தங்கிடுறா, வீட்டுக்கு போகவே இல்லை. அப்படி இருக்கிற சமயத்துல அந்த இரவு வந்து திருநீலநாயக்கர் கனவுல வந்து இறைவன் தோன்றி தன்னுடைய திருமேனியை வந்து காட்டுறாரு. அப்போ வந்து அந்த இறைவனுடைய திருமேனி முழுவதும் வந்து கொப்பளமா காணப்பட்டதாம். அம்மையார் அந்த ஊதிய இடத்தில் மட்டும் வந்து கொப்பளம் இல்லையா. இறைவன் வந்து நீலநக்கர் மனைவியின் தாய்மை அன்பை வந்து அங்கீகரித்துள்ளதை புரிந்து கொண்டார் இந்த திருநீலநக்க நாயனார். அப்புறம் வந்து இறைவனை வணங்கிட்டு தான் செய்த தவறை மன்னிப்பு கேட்டு சொல்லிட்டு தன்னுடைய அன்றைய மறுநாளே போய் தன்னுடைய மனைவியை வந்து தன்னோட கூட்டிட்டு வந்து அன்றிலிருந்து வந்து இந்த இறைவனுடைய பணியை வந்து அவர் வந்து திறம்பட செய்து வந்து கொண்டிருக்கின்றார். திருநீலநக்க நாயனார் ஒரு வேள்வியை நடத்தும் போது திருஞான சம்பந்தருடன் வந்து திருநீலகண்ட யாழ்ப்பாணனையும் அழைத்து வந்துருக்கார். இந்த திருநீலகண்ட யாழ்ப்பாணர் யாருன்னாக்கா வந்து சிவபெருமான் வந்து இவருடைய இசைக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்கிற விதமாக இவர் வந்து மதுரையில வந்து இவருக்கு வந்து ஒரு தங்க மனையை வந்து இவருக்கு வந்து கொடுக்க சொல்லி சொன்னார் இல்லையா. அவர் வந்து ஒரு தாழ்த்த குலத்தை சேர்ந்தவர். இவர் வந்து திருஞான சம்பந்தருடன் வந்து எப்பவுமே இருப்பாராம். ஏன்னா ஞான சம்பந்தர் பாடக்கூடிய பாடலுக்கு இசைக்கு இவரை வந்து அவர் வந்து பயன்படுத்தி கொண்டதுனால இவர் எப்பவுமே தன்னோட கூட இருக்கும்படி பார்த்து கொண்டார். அந்த மாதிரி இவர் வந்து திருஞான சம்பந்தரோட யாக சாலைக்கு இவர் வர்றப்போ அந்த யாக குண்டத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஜுவாலை வந்து வளம் சுழியா வந்துதான். அந்த வளம் சுழியா வந்தா அது வந்து சுப சகுனம். அதை நான் வந்து எடுத்துட்டு இந்த திருநீலநக்கர் வந்து என்ன பண்றாருனாக்கா இதனால தீண்டாமை எல்லாம் இருக்கக்கூடாது, சுவாமியின் முன்பு எல்லாரும் சமம் அப்படிங்கிறத உணர்ந்துண்டு இந்த திருநீலநக்க யாழ்ப்பாணரை வந்து திருஞான சம்பந்தரோட அந்த யாகசாலையிலேயே தங்க வந்து அனுமதி கொடுத்துடுறாரு. இதுதான் வந்து இந்த திருநீலநக்கர் நாயனாருடைய வரலாறு. அடுத்த நாயனாருடைய வரலாறு வந்து அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.